ஏற்கனவே அவங்க கொடுத்த அவங்க தேதி படி அவங்க முடிக்கல அவங்க நான் ரயில்வே சார்ந்த அந்த அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் நான் கேள்வி கேட்டுருக்கிறேன் துரிதமாக முடிக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் என் தரப்பில் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன் ஆமாம் அந்த பால் பண்ணை ரோட் சாலை பொறுத்த வரைக்குமே அதை அகலப்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம் நம்ம இங்கே இந்த நீதிமன்றத்துலேயும் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க இதில் என்னன்னா உங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புப்படி உங்களுக்கு வந்து அந்த நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு அந்த சாலையை அகலப்படுத்துகிறோன்னா நில நிலக்கையைப்படுத்தல் உங்களுக்கு அதுக்குண்டான இது வந்து கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினெட்டு கோடி ஆகுது இந்த அறுநூற்றி பதினெட்டு கோடி பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நிதிச்சுவை ஏற்கனவே தமிழக அரசாங்கம் இது கிட்டத்தட்ட எண்பது எண்பது கோடி வந்து ஒதுக்கியிருந்தாங்க இருந்தாலுமே வந்து ஒன்றிய அரசு கிட்ட அந்த நிதி ஒரு நிதி கேட்கணுங்கிறத சொல்லிட்டு என்கிட்ட ஒன்றிய அரசு கிட்ட தான் இதெல்லாம் இதாவது ஒத்துழைப்பு கிடைக்குமான்னு சொல்லி எங்கிட்ட கேட்டிருந்தாங்க அந்த முயற்சியின் அடிப்படையில் நான் கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அப்போ நடக்கும் பொழுது அந்த துறை சார்ந்த அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர் சந்தித்து இது போன்ற இந்த நீங்கள் சொல்கிற அந்த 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 சாலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சி வருஷமாக வந்து அதை அகலப்படுத்துகிற விரிவுபடுத்துகிற ஒரு முயற்சி இருக்குது இப்போ என்னென்னா இதை அந்த கோர்ட்டுடைய நீதிமன்றத்து உத்தரவின்படி கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மீட்டரை அதை அகலப்படுத்துறேன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினெட்டு கோடி ரூபா செலவாகுது இப்போ தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி இருக்கிறதுனால இறற்கையும் ஒரு எண்பது கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க கூடுதல் நிதி நீங்கள் ஒன்றிய அரசு வந்து நீங்கள் ஒதுக்கீங்கன்னா இந்த அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி அதை நிறைவுபெற்றலை இதனால் தொடர்ந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம் நிறைய உயிரிழப்புகள் கிட்டத்தட்ட வாரம் ஒரு மூணு நாலு விபத்து என்னாச்சு நடக்குது இது மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் ஒன்றிய அரசு இந்த திட்டத்துக்கு உண்டான அந்த கூடுதல் நிதி நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தா அவங்க பரிசீலனை பண்ணுறா சொல்லியிருந்தாங்க இதன் அடிப்படையில் வந்து இப்போ என்ன இது இப்போ முயற்சிகள் மாவட்ட ஆட்சியும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க அதனால் இது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த இது பொறுத்த வரைக்கும் நான் என்ன முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன் எந்த இதில் எந்த பாலம் ஏதாவது குறிப்பிட்டு சொல்லுங்க நீங்க மொத்தத்தில் சொல்லாதீங்க குறிப்பிட்டு போல ஏதாவது குறிப்பிட்ட கேள்வி கேளுக்கு நீங்க குறிப்பிட்டு கேளு இப்போ நீங்க தேசிய நெடுஞ்சாலையில பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டேன்னா நம்ம நான் சொல்லணும் ஜி கோனர் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து அவங்க ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலத்தை கொடுக்கணும் அவங்க நிலத்தை கொடுத்தாங்கன்னா அவன் தேசிய தேசிய நாங்கள் நகாயை பொறுத்த வரைக்கும் அந்த வேலையை அவங்க எடுத்து பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இதில் என்னன்னா வந்து ரயில்வே அமைச்சகத்துக்கிட்டேயும் போன அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயும் ரயில்வே அமைச்சி அமைச்சகத்தை சந்தித்து அந்த ரயில்வே நிலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சீக்கிரம் கொடுத்துட்டீங்க வேலையை அவங்க வேலையை அவங்க சீக்கிரமாக ஆரம்பிச்சிருவாங்க சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தேன் அதே மாதிரி அதே நம்ம திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உங்களுக்கு அங்கே சஞ்சீவி நகரில் பொறுத்த வரைக்கும் அங்கே சர்வீஸ் பாதையை அகலப்படுத்தி அங்கே சுரங்கப்பாதை கொண்டுறதுக்கு உண்டான அதுக்குண்டான டெண்டர்லாம் முடிஞ்சிச்சு வேலை கிட்டத்தட்ட கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சுருவாங்க அதே மாதிரி அங்கே வைக்கனர் தேசிய அதே மாதிரி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒய்க்காணர் சுரங்கப்பாதைக்கு உண்டான அந்த டெண்டர் கொடுத்து வேலை சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க இது போன்ற அதே மாதிரி ரயில்வே பொறுத்தவரைக்கும் மேற்கல் கண் கற்கட்டை பொறுத்தவரைக்கும் வேலையை அங்கே ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க அது மாதிரி கிட்டத்தட்ட பத்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக தேக்க நிலையில் இருந்த ரயில்வே சுர ரயில்வே சுரங்க பாதையை அது வரைக்கும் கிட்டத்தட்ட அது பத்து வேலைகள் பொறுத்த வரைக்கும் இப்போ அதுக்குண்டான பணிகள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதனால் என்ன நீ குறிப்பாக ஏதாவது நீ கேட்டிங்கன்னா பதில் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த ஒரு வருஷத்தில் நான் நிறைய இந்த மாதிரி வேலைகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கட்டும் இல்லை நம்முடைய ரயில்வே துறையாக இருக்கட்டும் தொடர்ந்து இதை நான் ஒவ்வொரு மாதமும் அதை கண்காணித்து அது என்ன ஃபைல் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது எதனால் தேக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் முயற்சியில் ஈடுபட்டுருக்குறாங்க அதே மாதிரி இங்கே திருச்சி விமான நிலையத்தையும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு கூடுதல் விமான சர்வீஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு திருச்சியிலேருந்து சென்னையாக இருக்கட்டும் திருச்சி ஹைதராபாத் திருச்சி பெங்களூரு திருச்சி மும்பை நான்கு புதிய வழித்தடங்கள் இங்கேருந்து நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் மூலியமாக இன்னைக்கு துவக்கி இருக்கிறாங்க அதுக்கு நான் முயற்சியினுடைய முயற்சி இருக்குது மாதிரி அடுத்து வர காலகட்டங்கள்லேயே வந்து கூடுதல் விமான சேனல் இண்டிகோ மூலியமாக கூடுதல் விமான விமானச்சலம் கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி இருக்குது ஏர்போர்ட் விரிவாக்க ரன்வே எக்ஸ்பான்ஷன் பொறுத்தருக்கு இந்த ஒரு ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு முடிஞ்சிருச்சு அது மேற்கொண்டு பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சில ப இப்ப பணிகள் பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான அது சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே ஏர்போர்ட் டைரக்டர்கிட்டே நான் பேசியிருக்கேன் மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட சமீபத்தில் போன வாரம் பேசிட்டு அதுக்குண்டான சில இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக துரிதைப்படுத்த ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்குறேன் நான் முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு அது நீங்கள் ஒரு சகோதர விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு எதிர்கட்சியாக செயல்பட நினைக்கிறாரு அவர் அரசியலுக்கு வந்து ஏற்கனவே பலர்டு சொல்லியிருக்கிற வரவேற்கத்தக்கது அவர் அவர் படித்தவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளர் இருக்குது அதெல்லாம் சரிதான் ஆனால் ஒட்டு பொத்து பொத்தொம்பொதுவாக எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லுதான் அவருடைய தன்மை தான் ஒரு கேள்விக்குரியாங்க என்னுடைய கருத்து சில மாற்று கருத்து கிடையாது ஆனால் குறிப்பாக அவருடைய நம்ம முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் அதை வந்து அது போன்ற அவருடைய கருத்து வந்து அல்ல எல்லாருக்கும் தெரியும் தகுந்த ஆதாரங்கள் எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்ய போகிறாங்க எதில் எங்க அந்த முதலீடு செய்ய போகிறாங்கிறது அந்த தரவுகளோட தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு பிரஸ் மீட்லையும் பேசியிருக்கிறாரு கிட்டத்தட்ட பதினாயிரம் கோடிக்கு மேலே அந்த தொழில் முதலீடுகள் வர்றதுக்கு உண்டான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எம்ஒஇஸை சைன் பண்ணியிருக்கிறாங்க அது எந்தெந்த தொழில் நிறுவனங்கிறது முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்கிறாரு இதில் போய் வந்து எந்த மாதிரி ஒரு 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 பேசுறது வந்து அவருடைய இதுக்கு வந்து நல்லது இல்லை நான் சொல்லுவேன் ஏற்கக்கூடிய கருத்து என்ன ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையை குறித்து அவர் பல கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கு அதுக்கு எனக்கு எங்க எங்களுக்கு ஏற்புடைய ஏற்புடையது இல்ல அவர் என்னன்னா இன்னைக்கு இரண்டு அரசாங்கம் விமர்சனம் செய்கிறாரு ஒரு எதிர்கட்சி ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக வந்து அவர் விமர்சனத்துக்கு உண்டான அவருக்கு முழுமையான அந்த சுதந்திரம் இருக்கு அதெல்லாம் வந்து இது இது கிடையாது ஆனால் எதில் எது சொல்லணும் குறைபாடல் இருக்கிறத சுட்டி காவிக்கிறது தவறு கிடையாது பொத்தும் முதுவாக எல்லாத்தையுமே சொல்கிறது வந்து உங்களை மாதிரி பத்திரிக்கைக்காரர் நாளை பொறுத்த வரைக்கும் அவரோட நம்பகத்தன்மை குறையும் அவர் சகோதர நம்பகத்தன்மை குறையும் அப்புறம் எல்லாமே அப்படி தான் ஒரு தவறான ஒரு மனப்பான்மை ஜனங்கள்கிட்ட வரங்கிறது என்னுடைய ஒரு கருத்து நாட்டில் எவ்வளவு முக்கியமான கூட்டணி இது அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா அது அது அவங்க திடீர்னு கூட்டணி சேர்றாங்க திடீர்னு அந்த கூட்டணி பல பேர் வெளியே போகிறாங்க இதுக்குண்டான இது அவங்க கிட்ட தான் கேட்கணும் அதே நேரத்தில் அது முழு ஒரு மனதோட முழு மனதோட அதிமுக தோழர்களுடைய ஒப்புதலோட அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கான்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது அதனால் அந்த கூட்டணி இன்னைக்கு இருக்கா நாளைக்கு இருக்கா நாளானைக்கு இருக்காங்கிறது உங்ககிட்ட இருக்க சந்தேகம் தான் எனக்கு மத்தில எல்லாருக்கும் அந்த சந்தேகம்

it. Yeah.